திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு நடு அக்ரஹாரம் திருமதி நாகலட்சுமி தெய்வ திரு முத்து நாராயணன் அவர்களின் நினைவாக ஒவ்வொரு வருடமும் Ayush அறக்கட்டளை பல்வேறு தொண்டுகளை செய்து வருகிறது. சென்ற வருடம் பழங்குடியின வளர் இளம் பெண்களுக்காக மாதவிடாய் கால பராமரிப்புக்கென சில உபகரணங்களும் மருந்து பொருட்களும் விநியோகம் செய்யப்பட்டது. இந்த வருடம் Ayush அறக்கட்டளையுடன் இணைந்து டாக்டர் ஜெய்ஸ் ஆயுர்வேதம் மற்றும் சிரோபிராக்டிக் கிளினிக் இணைந்து இலவச ஆயுர்வேத மருத்துவ முகாமை நடத்தியது. மேலும் பள்ளி செல்லும் மாணவர்களுக்காக கல்வி உபகரணங்கள், புத்தக பைகள் மற்றும் வளர் இளம் பெண்களுக்கு வாட்டர் ஃப்ளாஸ்க் போன்ற உபகரணங்கள் வழங்கப்பட்டது. மாணவர்களை தேர்ந்தெடுக்கவும் இளம் பெண்களை தேர்ந்தெடுக்கவும் சைல்டு வாய்ஸ் அமைப்பு உதவியது. இந்த உதவிகளை பெற்ற அனைத்து மாணவர்களும் Ayush அறக்கட்டளைக்கு நன்றி தெரிவித்தனர். இதோடு மருத்துவ முகாமில் பொதுமக்கள் பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான உபகரணங்கள் மூலம் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. மேலும் தேவைப்பட்டவர்களுக்கு இலவசமாக ஆயுர்வேத மருந்துகளும் வழங்கப்பட்டது. ஊட்டச்சத்து குறைவான மக்களுக்கு சில ஊட்டச்சத்து உணவுகளும் வழங்கப்பட்டது. மேலும் திரு முத்து நாராயணன் அவர்களின் நினைவாக அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் Ayush அறக்கட்டளை இது போன்ற தொண்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை வத்தலகுண்டுவைச் சேர்ந்த பொதுமக்கள் பாராட்டினார்கள்.
வணக்கம். சைல்டு வாய்ஸ் தன்னார்வ தொண்டு நிறுவனமானது நிலக்கோட்டை பகுதிகளிலும் கொடைக்கானல், திண்டுக்கல், பழனி பகுதிகளில் குழந்தைகளுக்காக வேலை செஞ்சிட்ருக்கோம். எங்களுக்கு கடந்த ஆண்டு முதல் வந்து மதிப்புக்குரிய ஹரி சார் அவர்கள் இந்த கிட்டு மென்சுரல் கிட்டு கொடுத்தாங்க. ரொம்ப வளரிளம் பெண்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இந்த ஆண்டு ஜாமெண்ட்ரி பாக்ஸு, வாட்டர் பாட்டில் அவங்களுடைய படிப்பதற்கான ஒரு ஊக்கப்படுத்தும் வகையில் இந்த உதவி செஞ்சுருக்காங்க. இது வந்து எல்லாருமே வந்து கீழே கடைக்கோடிகளில் வறுமை கோட்டு கீழே உள்ள கிராமத்திலேருந்து வருகை தந்துள்ள வளரிளம் பெண்கள் அவங்களுக்கு இந்த இது வந்து ரொம்ப பயனுள்ளதாகவும் அவங்களுக்கு எங்களுடைய சைல்டு வாய்ஸ் சார்பாக நன்றியை தெரிவிப்பதில் கடமைப்பட்டுள்ளோம்.
நான் அம்மாப்பட்டியிலேருந்து வரேன். நான் 11th standard படிக்கிறேன். இங்கே வந்து ஜாமெண்ட்ரி பாக்ஸு நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இங்கே வந்து எல்லாருக்குமே கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க. ரொம்ப நன்றி.
எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து இதெல்லாம் geometry box, water bottle, tiffin box இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸு. அவங்க வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப க்ரியேட்டிவிட்டானது. ரொம்ப thanks இதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்ததுக்கு. அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க.
இப்போ உனக்கு ஒரு தடவை முயற்சி பண்ணி நீ நம்பிக்கையோட இருக்கும்போது என்ன ஆகும்னா, இப்படி வாங்கிட்டேன்னா ருச்சி கண்டுடுவோம் இல்லையா? நம்ம எதுவுமே ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்து நம்மளால முடியுதுங்கிற ஒரு நம்பிக்கை வரும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வரும். இப்போ அழகா படம் வரைஞ்சிட்டே இருப்பீங்க. ஒரு நாளைக்கு இருக்கும்போது நீங்க ரொம்ப அழகா டிராயிங் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்ல ஏதாவது ஒரு காரியம் நீங்க செய்ய எப்போ செய்யறதை விட சிறப்பா செய்யும் போது நமக்கு என்ன ஆகும்னா சந்தோஷமா பாசிட்டிவாவே இருந்து உனக்கு எல்லாமே சிறப்பாவும் இருக்கணும்னா ஒண்ணு. இப்போ நான் என்ன சொன்னேன், டீச்சர் ஸ்கூல்ல எல்லாரும் சொல்லி கொடுத்தானாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி மைண்ட்ல வரதில்ல அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ நம்மளோட முயற்சி இருக்கு.
என் பேர் கிருஷ்ணன். நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இந்த கிராமத்தை வத்தலக்குண்டு கிராமத்தில் இந்த அமைப்பு சார்பாக இந்த முத்துநாராயணன் அவங்களோட நினைவாக நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணுறாங்க. பள்ளி குழந்தைகளுக்கு எழுதுபொருள், பேகு, ஜாமெண்ட்ரி பாக்ஸு, உணவு இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதுபோக மருத்துவ உதவிகள், ஆயுர்வேத மருத்துவத்தில் ஆயுர்வேத பரிசோதனை ப்ளஸ் மருந்துகள் விநியோகம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இதை கலந்துக்கிறதுக்காக வந்தேன். நிறைய அன்பர்கள் வந்து இதை பயன்படுறாங்க. கிராமத்துக்காரங்கள்லாம் மருத்துவ அறிக்கை வந்து நல்லா பல்வேறு விஷயமாக அதை அவங்க டெஸ்ட் பண்ணி இந்த ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. மருந்துகளும் ஆயுர்வேத மருந்துகள் கொடுக்குறாங்க. ஆமாம், கிராம குழந்தைகளுக்கு சத்து சம்மந்தப்பட்டது அறிவு புரிந்துணர்வெல்லாம் இருக்காது. அவங்களுக்கு அதெல்லாம் எடுத்து அந்த டெஸ்டிங்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்க பெற்றோர்கள் அவங்களோட குழந்தைகளுக்கு நல்ல சத்தான வந்து மருந்துகளையும் ஆகாரங்களையும் கொடுப்பாங்க. இது ஒரு நல்ல விழிப்புணர்வு. இது மக்கள் வந்து இப்போ தனம் இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். ஆனால் அந்த தனத்தை வந்து வாழ்ந்த ஊரில் வாழ்ந்த மக்களுக்கு செய்யணும்னு தேடி வந்து செய்கிறாங்கல்ல அந்த குடும்பத்தினர். ஒவ்வொரு மனிதரும் ஒரு தர்மத்துக்குன்னு ஏதாவது ஒரு தொகையை ஒதுக்கி மூதாதையர் வாழ்ந்த ஊரில் அந்த கிராம மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்யணும்.
நான் ராஜ்குமார், வத்தலக்குண்டு.
இன்று வந்து வத்தலக்குண்டில் வந்து முத்து ரமணன் சார் நினைவாக வந்து முதலாம் அன்னைக்கு மருத்துவ முகாம் மற்றும் ஏழை மாணவருக்கு கல்வி உபகரணப் பொருட்கள் விழா நடைபெற்றது. மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. மருத்துவ பரிசோதனை மற்றும் ஏழை மாணவருக்கு கல்வி உபகரணப் பொருட்கள் ஆகிய ஜாமெட்ரி பாக்ஸு, பள்ளி பேக்கு இது எல்லாமே ரொம்ப கொடுத்தாங்க. பக்கத்தில் கிராமங்கள் மற்றும் மலை கிராம மக்கள்லாம் வந்து இதில் வந்து பங்கு கலந்துக்கிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாங்க. இந்த மாதிரி ரோட்ரி மற்றும் லயன்ஸ் கிளப்புகள்லாம் நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் இது வித்தியாசமான முறையில் வந்து ஆயுர்வேதிக்கில் வந்து நடத்துறது இதுதான் முதல் முறை. மக்கள் வந்து அலோபதியிலேருந்து இப்போ கொஞ்சம் ஆயுர்வேதிக் மாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சி நம்ம தொடர்ச்சி நடும்போது இதுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். ஆயுர்வேதாங்கிறது நம்மளுடைய பாரம்பரிய ஒரு வழக்கம். என்ன அலோபதி வந்தாலும் இன்னும் சில தீர்க்க முடியாத வியாதிகள்லாம் நம்ம ஆயுர்வேதத்தில் தான் நம்ம இன்னும் தீர்த்துக்கிட்டு இருக்கோம். வெளிநாட்டிலேருந்து வந்து கூட பெரிய பெரிய வாழ் கூட நம்ம ஆயுர்வேதத்தை இந்த சிகிச்சை எடுத்துகிட்டு இங்கேருந்து போயிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம இன்னும் நல்லா சிறப்பாக இன்னும் முன்னோக்கி கொண்டு போகணும். இதுக்கு இந்த மாதிரி கேம்புகள் நடக்கிறத பார்த்து இன்னும் மக்கள் நல்லா விழிப்புணர்வு வரும்.
எங்கள் குடும்பத்தில் இருந்த எங்கள் சித்தப்பாவோட அவரோட 1 இயர் நிறைவுக்காகன்னு எங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு விழா ஏற்பாடு பண்ணதில் குழந்தைகள் எல்லாருமும் அவ்வளோ பேருக்கும் ஒரு பயனடைகிற மாதிரி அது ஒரு விஷயம் நடந்தது எங்கள் ஹரினால். இன்னொன்று என்னென்னா, மக்கள் வந்து நிறையா பேர் இங்கே வந்து ஒரு பாட்டியில் எனக்கு செக் பண்ணணுமா, ஆனால் நான் வெளியில் போக முடியல, அதனால இங்கே நான் வந்தேன், இங்கே பார்த்துக்கலாமா பாப்பா அப்படின்னு வந்து கேட்டாங்க. பாட்டி அதுக்காக மற்ற இதெல்லாம் விட இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு இங்கே வந்து பார்த்து மருந்து கொடுக்கறதுக்காக தான் ஏற்பாடு பண்ணியிருக்குங்க, போங்க பாட்டினோன்னா அவங்க அவ்வளோ சந்தோஷமாக வந்தாங்க. இப்போவும் நிறையா பேர் நாங்கள் கூட அவ்வளோ தூரம் வருவாங்களான்னு இல்லை, நிறைய பேர் பொறுமையாக வந்து வெயிட் பண்ணி இருந்து பார்த்துட்டு போகிறத பார்க்கும்போது இது ஒரு எவ்வளோ பெரிய சேவை அப்படிங்கிறதும் தெரியுது. அதாவது உதவி பண்ணுறதுங்கிறது எல்லாரும் அப்படி போகிற போக்கில் செய்கிறதுங்கிறத விட இது மாதிரி யாருக்கு உதவி போய் சேரவே இல்லையோ அவங்கள இவ்வளவுக்கும் நாங்கள் உண்மையாகவே நிலக்கோட்டையிலேருந்து வந்தவங்களெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இங்கே பக்கத்தில் ஒரு லோக்கலில் இப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுது. ஆனால் அவங்க பெங்களூர்லேருந்து இங்கே நிலக்கோட்டையில் உள்ள ஒரு ஆர்ஃபனேஜ் இருக்குது, நாங்களே நினச்சோம் இனிமேல் உள்ளதுலேன்னு ஒரே இதிலே செய்ய வேண்டாமே, இன்னொரு இது கூட இருக்கோ, நம்ம இப்படி கூட ஹெல்ப் பண்ணலாமோ அப்படிங்கிற மாதிரி அதில் உள்ள ஒரு இன்டீரியர் ஒரு இதில் உள்ளவாளும் பயனடைஞ்சு இருக்கிற மாதிரி அவங்களும் இது ஹோம் வச்சு நடத்துகிறாங்க. அது மாதிரி பயனடைங்கிற மாதிரி உள்ளதுலேயும் இவங்க சேவை பண்ணுறாங்கங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது.
இறந்து போன திரு முத்துநாராயணன் என்ற முத்தப்பா அவர்களோட வருடாந்திர நினைவு தினம் இன்னைக்கு. அது விஷயமா இன்னைக்கு வந்து ஒரு ஹோமம் பண்ணி வீட்டில், அதுக்கு மேலே வந்து ஹோமம் பண்ணுறது வந்து குடும்ப நலனுக்காக வேண்டி. இது மாதிரி இப்போ ஒரு ஆயுர்வேத ஃப்ரீ செக்கப்பு, அவங்களுக்கு டேப்லெட்ஸ் ஃப்ரீயாக கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கும் ஆண் பெண் பேதம் இல்லாமல் வயசு வித்தியாசம் பார்க்காம சின்ன குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸு, Water can, plus 9th 10th 8th படிக்கிற குழந்தைகளுக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸு, அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கெல்லாம் பேக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவர் பண்ணது, மிஸ்டர் ஹரி பண்ணது வந்து எல்லா தரப்பு மக்களையும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஆசைக்கு வந்து பண்ணது வந்து எல்லா தரப்பு மக்களையும் போய் சேர்ந்துருக்கு.
வணக்கம், நான் டாக்டர் திவ்யமாலினி, திண்டுக்கல்ல இருந்து வரேன். இங்கே வந்து ஆயுர்வேத சிறப்பு முகாம் இங்கே வந்து போயிட்டுருக்கு. நம்ம வத்தலகுண்டில் கால் வலி, உடம்பு வலி, அப்புறம் வேறு நோய் உபாதைகளுக்கு பார்க்குறதுக்காக பேஷண்ட்ஸ்லாம் இங்கே வந்திருக்காங்க. எங்களுக்கு டெஸ்ட் எடுக்கிறதுக்காக எல்லா விதமான டெஸ்ட்டும் இலவசமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே 2 மருத்துவர்கள் சேர்ந்து எல்லா பேஷண்ட்ஸையும் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ 9 மணிலேருந்து 3 மணி வரையும் வந்து சிறப்பு முகாம் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு.
என் பேர் பாண்டிலட்சுமிங்க. என் ஊர் கட்டக்காமன்பட்டி. நான் பக்கத்தில் இப்போ இங்கே முகாம் நடந்துகிட்ருக்குன்னு சொன்னாங்க. அதுக்காக நான் வந்தேங்க சார். நல்லபடியாக பார்த்துட்டேன். எனக்கு வந்து பேக் பெயின் இருக்குது அப்படின்றதுக்காக நான் வெயிட் பண்ணி நின்று பார்த்தேன். பார்த்துட்டு பல்ஸு அதிகமாக இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. உணவு வந்து எல்லாமே மாதுளை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க சார்.
அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளில் நான் நிறையா health கேம்ப் அதெல்லாம் போட்டிருக்காங்க. அதில் கூட ஒரு நான் எனக்கு கூட உடம்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் கூட காமிச்சேன். ஒன்றுமே இல்லைன்ற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி எதிர்பாராம இதெல்லாம் கிடைக்கும்போது நல்லாயிருக்கு. சில ஏழை குழந்தைகள்லாம் வந்து இதெல்லாம் வாங்கிட்டு போச்சுங்க, ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு போச்சுங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் வீட்டில் இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கூட இல்லைன்னு ஒரு பொண்ணு கூட சொல்லிச்சு, குழந்தை கூட. கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க. இப்போ சித்தப்பா சித்தி நினைவாக அவங்க அது அன்னதானம் 100 150 பேருக்கு அன்னதானம் வேறு போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.
என் பேர் சி விஜயா. நான் வத்தலக்குண்டு தெற்கு தெருவில் இருக்கேன். அக்ரஹார தெருவில் முகாம் போட்டிருந்துருக்காங்க. அதுக்கு வந்து நான் பார்க்க வந்தேன். அவங்க பிபி, சுகரு, இசிசி எல்லாம் நல்லா எடுத்து டாக்டர்கிட்ட பார்க்க சொல்லி நல்லா சத்து மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை.